எல்லாருக்கும் வணக்கங்க. எவரெஸ்ட்டை பற்றி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அதில் இருந்திருப்பேன். ஆனால் எவரெஸ்ட்டும் சரிங்க, வாடகை வெஹிக்கிளும் சரி, அதை நம்ம எடுத்துட்டோம்னா சாவத்தேடி நம்ம தான் போகிறோம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உடம்பு ரீதியாக அதில் வந்து நிறைய ஃபால்ட் வரும், அதை நான் அனுபவிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கு உண்டான கரெக்டான டைமிங்க்கு ஃபுட்டு, அதுக்கு உண்டான கரெக்டான சாப்பாடு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை, தப்பிக்கலாம். ஆனால் அந்த டைமிங்கில் நம்ம வாடகை வெஹிக்கிள் ஓட்டுறப்ப அடுத்து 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 ஓட்டணும் தான் தோணும். நமக்கு வந்து அந்த ஃபுட்டு அந்த ஃபோக்கஸ் இருக்காது, கரெக்டான டைமுக்கு சாப்பிட மாட்டோம். நான் போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர் போனோம். அதில் ஒரு பத்து நாளில் ஒருத்தர் கிளம்பி ஓடிட்டார். இன்னொருத்தர் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் தாக்கு பிடிச்சாரு. லாஸ்ட்டாக ஒருத்தர் வந்து ஒரு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிச்சாரு. பேர் சரியா என்ன ஞாபகம் இல்லை, அண்ணன் தான் கூப்பிடுவேன் நானும். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா லாரி அவர் மட்டும் பேசுவார், என்ன தம்பி நம்ம எங்கெங்கேயோ ஓட்டிட்டோம்னே, லாரியெல்லாம் ஓட்டியிருக்கோம், ரெண்டு மூணு நாள் நம்ம முழிச்சு அடிச்சு ஓட்ட வேண்டியதே, சம்பாதிப்போம் அப்படிலாம் ஆச்சா உச்சான்லாம் பேசினாரு. அப்படி பேசினவரே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார் அவரும். லாஸ்ட்டாக நான் அதில் வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஓட்டினேன். எனக்கு அதில் வந்து என்ன ஒரு கஷ்டம்னா, எனக்கு வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. எனக்கு கொடுக்குற ஒரு வண்டியும் ஒழுங்காக கொடுக்கல அவங்க. வண்டி பிரேக் டவுன் ஆகும், ஒன்றரை நாள் வேஸ்ட்டாக போகும், அன்னைக்கு வாடகை அதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் பண்ணுறேன்ட்டு எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணவே இல்லை. அதில் நிறையா பேர் கஷ்டப்பட்டும் ஓட்டுறாங்க, நிறையா பேர் இஷ்டப்பட்டும் ஓட்டுறாங்க, நிறையா பேர் அதில் சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு நான் ஆதாரமும் வச்சுருக்கேன். எவரெஸ்ட்டில் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச நம்ம ஃபாலோவர்ஸ் தான் ஒருத்தர் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டுறாராம். உண்மைதாங்க, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டுறேன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி விட்டாரு. அதுக்காக நான் வந்து எவரெஸ்ட்டு வந்து சப்போர்ட் பண்ணி செம்பு தூக்குறேன் செம்பு தூக்குறேன்னு சொல்லாதீங்க. எங்கேயுமே நம்ம வந்து கஷ்டப்பட்டா தான் முன்னேற முடியும். அதுவும் நம்ம உடம்பும் ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்துக்கிட்டு தேவையான உணவு, அந்த கரெக்டான டைமுக்கு சாப்பாடு. இங்கே வந்து ஃபுட்டும் வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சமையல் அது இதெல்லாம் வந்து நிறையா பிரச்சனை வரும். முடிஞ்சளவு காய்கறி அந்த மாதிரி நம்ம பச்சையாக தான் சொல்கிறேன், கேரட்டு, வெள்ளரிக்காய் இந்த மாதிரி நம்ம அதிகமாக சாப்பிட்டுக்கிறோம். டிரைவர் வந்து ஓரளவுக்கு நம்ம ஹெல்த் ரிலேட்டடாக அது வந்து நம்ம உடம்ப ஓரளவுக்கு பார்த்துக்கலாம், அதுக்காக சொல்கிறேன். வேற இதை பற்றி சொல்லணும்னா நிறையா பேர் கேட்டீங்க. அதுக்கு மீறினா நான் இப்போ நான் ஓட்டி வீடியோ போடுறேன்ல, அதை அங்கே பண்ண சொன்னீங்களே, அதை நான் சீக்கிரமாக அங்கே போகிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டவுட் இருக்கோ அதை நான் அங்கே போய் ஓட்டியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நிறையா பேர்த்துக்கு வந்து வாடகை வண்டி எடுத்து ஓட்டலாமா, ஓட்டினா சம்பாதிக்க முடியுமா? மேக்சிமம் நீங்கள் ஒரு கணக்கு வச்சுக்கிறணும். முப்பது நாள்னா முப்பது நாளும் ஓட்டிடலாம். முப்பது ஒரு நாளைக்கு ஐயாயிரம்னா முப்பது நாள் கணக்கு பண்ணோம்னா எவ்வளோ வருது? யாராலையும் முப்பது நாள் தொடர்ந்து ஓட்டவே முடியாது. நானே எவரெஸ்ட்டில் வந்து ஒரு ஒன்றரை நாள் முழிச்சு ஓட்டுவேன்னு வச்சுக்கோங்க. ஒன்றரை நாள் ஓட்டிட்டு அப்படியே ரூமுக்கு போகிறவன் தான். படுத்தா எந்திரிக்க முடியாது, ஒரு நாள் அப்படியே போயிடும். திரும்ப நம்ம கண்டினியூஸாக ஓட்டுறோம், ஒன்றரை நாள் ஓட்டுவோம், திரும்ப ரூமுக்கு வருவோம், திரும்ப ஒரு நாள் படுத்தோம்னா எந்திரிக்க போட்டோம், எந்திரிக்கவும் முடியாது, அடிச்சு போட்ட மாதிரி நம்ம தூங்குவோம், அப்படி தூக்கம் வரும். அதனால மேக்சிமம் பதினஞ்சு நாள் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், ஓரளவுக்கு மிஞ்சும். அது போக நமக்கு சாப்பாடு செலவு இதெல்லாம் நிறைய இருக்கு. கஷ்டப்பட்டால்தான் மேலே வர முடியும். அதான் சொல்லுவாங்களே, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில். அதே தான் கண்டினியூஸாக வண்டி ரன்னிங்லேயே வச்சிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு சென்னையை பொறுத்தளவுக்கு நிற்குங்க. கண்டினியூஸாக வண்டியை ரன்னிங்லேயே வச்சிருக்கணும். அது போக வந்து பார்த்தோம்னா வண்டி வண்டி விட்டா ரூம்பு, ரூம்பு ரூம்பை விட்டா வண்டி, இப்படியே மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் மிச்சப்படுத்த முடியும். நான் சீக்கிரமாக எவரெஸ்ட்டில் போய் ஓட்டிட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக தொடர்ந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். எனக்கு திரும்பவும் அந்த வாடகை வண்டி எடுத்து ஓட்டணுமோ அப்படின்ற ஒரே ஒரு மைண்ட் செட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. அதுவும் சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, அவங்களுக்கு அஞ்சு நாள் வந்து ரெண்ட் ஃப்ரீ, அதாவது ரெண்ட் கொடுக்க வேணாம், உங்களுக்கு நாங்கள் ஆஃபர் தரோம் அப்படின்னா ஓயாமல் அடிக்க ஒருக்கா எனக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டே இருப்பாங்க. நான் சில நம்பர்லாம் பிளாக் பண்ணியே போட்டு வச்சிட்டேன், ஓயாமல் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இடம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட நான் கேட்டிருந்தேன், திரும்ப அவங்க ஃபோன் போட்டு கூப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. பார்க்கலாம் என்னைக்கு டைம் கிடைக்குதுன்ட்டு.